வணக்கம் பக்திமான்களே, இன்னைக்கு யாவருக்கும் உரைப்போம் பதிவில் மதுரையை ஆளும் நம் தலைவி மீனாட்சி அவளோட மகிமையை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஒரு காலத்துல ஒரு கலெக்டரா இருந்தவர் ஆங்கிலேயர். அந்த ஆங்கிலேயருக்கே தன்னுடைய கருணை மழையை பொழிந்து காத்து ரட்சித்தவள் தான் அம்பிகை. இதை ஏன் சுட்டி காட்டி சொல்றேன்னா, அம்பாளுக்கு வந்து ஆங்கிலேயர், உள்நாட்டவர், அவங்க இவங்க அப்படின்ற பாரபட்சம் எல்லாம் பார்க்க மாட்டா. அவகிட்ட முழுமையான பக்தியும் உண்மையான அன்பையும் கொடுத்தோன்னா ஓடோடி வந்து நம்மை காத்து ரட்சிப்பவள் தான் அங்கையர்கண்ணி. எனக்கு இந்த கதையை சொல்றதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. நான் டக்குன்னு கதையை ஸ்டார்ட் பண்றேன், உங்களை வெயிட் பண்ண வைக்க விரும்பல. ஆயிரத்தி எட்நூறுகள்ல மதுரை மாவட்டத்தின் கலெக்டரா இருந்தவர் தான் ரவுஸ் பீட்டர் என்ற ஆங்கிலேயர். இந்த ஆங்கிலேயரா இருந்தா கூட இவர் வந்து நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்மளுடைய மதத்தையும் ஆன்மீக உணர்வுகளையும் ரொம்ப மதிச்சார். மக்களுக்கு வந்து எந்த கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்றதுல தன்னுடைய குறிக்கோளா செலுத்தி வந்தார். அதனால மக்களுக்கு ரொம்ப இந்த கலெக்டரை பிடிச்சி போச்சு. கலெக்டர் மீது உள்ள அன்பால என்ன தெரியுமா சொல்லி மதுரை மக்கள் அவரை கூப்பிட்டாங்க, பீட்டர் பாண்டியன் அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஏன்னா அந்த கலெக்டரோட முழு பேர் வந்து ரவுஸ் பீட்டர். ரவுஸ் பீட்டர் என்பவர் மதுரை மக்களின் அன்பால பீட்டர் பாண்டியன் என்று அழைக்கப்பட்டார். இந்த ரவுஸ் பீட்டர் வந்து என்ன பண்ணுவார்னா, தினமும் கலெக்டரேட்டுக்கு அலுவலகத்துக்கு போறதுக்கு முன்னாடி வழியில மீனாட்சி அம்பாள் கோவில் வரும். அப்ப என்ன பண்ணுவார், குதிரையில தானே அப்பெல்லாம் போவாங்க பெரிய பெரிய அதிகாரிலாம். அப்போ குதிரையை விட்டு கீழே இறங்கி தன் தொப்பியை கழட்டி வச்சுட்டு தன்னுடைய பூட்ஸ் எல்லாம் அவுத்துட்டு அம்பாள் கோவிலை பார்த்து தலை வணங்கி வ வணங்கிட்டு தான் போவார். அதே மாதிரி ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி ஆட்சியர் அலுவலகத்திலேருந்து தன்னோட வீட்டுக்கு வரும்போதும் இதே மாதிரி கோவில் முன்னாடி நின்று அம்பாளை வணங்கிட்டு தான் திருப்பி தன்னோட வீட்டுக்கே போவார். இது வந்து தன்னுடைய மாறாத தொழிலா வச்சு கொண்டிருந்தார் இந்த ஆங்கிலேயர் கலெக்டர். ஒரு நாள் என்ன ஆச்சு, செம்ம மழை அடிக்குது மதுரையில, வெள்ளமா பாயுது, என்னடா பண்றதுன்னு. ஆனா ராத்திரி நேரம் அந்த மழை வரும்போது அப்போ இவர் தன்னோட வீட்டுல இருந்து இவ்வளோ மழை பெய்யுதே, நம்மளால எழுந்து கூட வெளில போக முடியாதே, மக்கள் என்ன கஷ்டப்படுறாங்களோ, இந்த வெள்ளம் எந்தெந்த இடத்துக்கெல்லாம் பூந்துதோ, என்ன அந்த கஷ்டப்படுற ஜீவன்களை நினைச்சு அவரும் யோசனை பண்ணிட்டு இருக்கார் அந்த நேரத்துல. அப்போ அவரோட அறையில கொலுசு சத்தம் நல்லாவே கேக்குது. அது அவரு உணர்றார். அவரே தூங்க முடியாம மழையை நினைச்சு கவலைப்பட்டு இருக்கார், மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்னு. அந்த நேரத்துல அவருடைய அறையில கொலுசு சத்தம் நல்லா கேட்கறத அவரால உணர்றாரு. சுத்தி முத்தி பாக்குறாரு, ஆனா யாரையுமே காணோம். என்னடா இது, நம்ம அறையில ஒரு கொலுசு சத்தம் கேக்குதே, யாரா இருக்கும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கார் கலெக்டர். டக்குன்னு திரும்பினா பிரகாசமா ஒரு ஒளி தெரியுது. அந்த ஒளி என்னன்னு சொல்லி கிட்ட போய் பார்த்தா மூணு வயசுல ஒரு பெண் குழந்தை எல்லா நகைகளும் போட்டுண்டு பட்டு பாவாடை சட்டெல்லாம் கட்டிண்டு சிரிச்சுண்டே அவரை பார்த்து நிக்கிறா, இடுப்புல கைய வச்சுண்டு.
ஆஹா, இந்த குழந்தை எப்படி நம்ம பூட்டியிருக்க அறைக்குள்ள வந்தா, யார் இந்த குழந்தை அப்படின்னு யோசனை பண்ணிட்டு கிட்ட போறாரு. போனா அந்த குழந்தை என்ன பண்றா, கலெக்டரோட கையை புடிச்சுட்டு, பீட்டர் வா வெளில போயிடலாம், சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி கலெக்டரோட கையை பிடிச்சி இழுத்துட்டு வெளியில போகுது அந்த குழந்தை. ஏன்டா குழந்தை நம்மள வெளில அழைச்சின்னு போறா இந்த மழையில அப்படின்னு யோசனை பண்ணிட்டு குழந்தை கூடயே வெளியில போறார் கலெக்டர். கொஞ்ச தூரம் அந்த இலையை விட்டு போயிட்டு நின்னு பாக்குறாங்க. டமார்னு ஒரு சத்தம். என்ன சத்தம்னு பார்த்தா இடி வந்து கலெக்டரோட வீட்டு மேல விழுது. அவ்வளவுதான், கலெக்டரோட வீடே தரமட்டமா ஆகுது. ஆஹா, இந்த குழந்தை வந்து நம்மள உயிரை காப்பாத்திருக்கா, யார் இந்த குழந்தை நம்ம கையை புடிச்சுட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறாரு. உடனே அந்த குழந்தை என்ன பண்ணுது, சடார்னு கலெக்டரோட கையை உதறிட்டு குடுகுடு குடுகுடுன்னு வேகமா ஓடி போறா. பாப்பா எங்கம்மா விட்டுட்டு போற, எங்க போற, என் உயிரே நீ காப்பாத்திருக்க, நில்லுமா, யாருமா நீன்னு சொல்லி பின்னாடியே போறாரு கலெக்டர். ஆனா அந்த குழந்தையோட ஓட்டத்துக்கு அவரால் ஈடு கொடுக்க முடியல. இருந்தாலும் குழந்தைய தொடர்ந்து போய் பாக்குறாரு. அந்த குழந்தை எங்க போய் மறைஞ்சிட்டா, மீனாட்சி அம்மன் கோவில்ல போய் மறைஞ்சிட்டா. இத பார்த்ததும் கலெக்டருக்கு வந்து ஆனந்தம் தாங்கல. அன்னை மீனாட்சியே வந்து என்னோட உயிரை காப்பாத்திருக்கா, நான் எவ்வளவு பெரிய பாக்கியம் பண்ணவன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியோட கருணையை நினைச்சு அப்படியே சந்தோஷப்பட்டு கண்ணீர் விடுறாரு. கோவில் கோபுரத்துக்கிட்டே உட்காந்து அழறாரு. இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க, கலெக்டர் வந்து மக்களுக்கு என்ன நேருமோன்னு கஷ்டப்பட்டு இருக்காரு. பிறருக்காக நாம கஷ்டப்படும் போது, அவங்களுக்காக நாம ஏதாவது உதவணும்னு நினைக்கும் போதே பாத்தீங்களா, அம்பாள் டக்குன்னு வந்து நம்மளை காப்பாத்திடுறா. இந்த இடத்த வந்து நாம நல்லா கவனிச்சுக்கணும் நம்ம மீனாட்சியோட கருணையில. இப்போ கலெக்டர் என்ன பண்றாரு, ரொம்ப சந்தோஷமாயிடுது. அம்பாளால தன்னோட உயிர் உயிர் வந்து காப்பாத்தப்பட்டிருக்குன்னு தெரிஞ்சு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. சரி, மறுநாள் யோசனை பண்றாரு, நம்ம உயிரை காப்பாத்தின இந்த மீனாட்சிக்கு நாம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிக்கிறார். அப்ப என்ன பண்றாரு, மதுரை கலெக்டர் பீட்டருக்கு வந்து அம்பாள் உயிர் பிச்சை கொடுத்தா இல்லையா, அதனால ரொம்ப அம்பாள் மேல பக்தி அதிகமாயிடுத்து கலெக்டருக்கு. சரி, நமக்கு உயிர் பிச்சை கொடுத்த அம்மனுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறார். அதனால என்ன பண்றார், குதிரைகளின் மேல சவாரி செய்யும் போது சவாரி செய்பவர்கள் வந்து தனது கால்களை வைக்க ஒரு வளையம் மாதிரி இருக்கும் ரெண்டு பக்கமும். இந்த மாதிரி வளையத்தை அம்பாளுக்கு செய்து தரலாம், அப்பதான் அம்பாள் வந்து குதிரை மேல வரும்போது அவளுக்கு சௌகரியமா இருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டு தங்கத்தாலான இரண்டு வளையங்கள் செய்றார். அந்த தங்க வளையங்கள்ல என்னென்னலாம் பண்ணியிருக்காருன்னா, நவரத்தின கற்கள்லாம், வைரம், வைடூரியம், மாணிக்கம், மரகதம், முத்து, சிவப்புன்னு அத்தனை கற்களையும் பதிச்சு அப்படியே பிரம்மாண்டமா ஜொலி ஜொலிப்பா அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்றார் இந்த ஆட்சியர் பீட்டர். அதை தான் சித்திரை திருவிழாவும் போது ஐந்தாம் நாள் குதிரை மேல அம்பாள் வந்து பவனி வருவாங்க. அப்போ தன்னோட கால்கள்ல இந்த தங்க வளையங்கள் எல்லாம் அணிஞ்சிருப்பாங்க அம்பாள். இதை ஆண்டுதோறும் நடைபெறும் மதுரை திருவிழாவில, சித்திரை திருவிழால நீங்க போனா அற்புதமா தரிசனம் பண்ணலாம். இப்போ கலெக்டர் பீட்டர் வந்து தன்னுடைய இறுதி காலத்துக்கு வந்துடுறாரு. தன்னுடைய சொந்த நாடான இங்கிலாந்து கூட அவர் போக விரும்பல. ஏன் விரும்பல?
மதுரை மீனாட்சி மேல அப்படி ஒரு பக்தி. ம மீனாட்சியை விட்டு பிரியறதுக்கு அவருக்கு மனசு இல்லை. அதனால என்ன பண்றாரு, தன்னுடைய இறுதி கட்ட ஆசையா எல்லார்கிட்டையும் சொல்றாரு, தேவாலயத்துல இருக்கு இல்லையா மதுரையில, அந்த தேவாலயத்திலேயே என்ன நல்லடக்கம் செய்யுங்க. நல்லடக்கம் செய்யும் போது எப்படி இருக்கணும் என்னுடைய முகம்னா, மதுரை மீனாட்சி அம்மனின் கோபுரங்களை பார்த்தவாறு என் முகம் இருக்கணும், அந்த மாதிரி என்ன நல்லடக்கம் செய்யுங்கன்னு தன்னுடைய கோரிக்கையை சொல்றாரு. அதன்படியே கலெக்டரோட ஆசைப்படி அவர் இறந்த பிறகு அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்படும் போது அவருடைய முகம் வந்து எப்படி இருக்கான், மீனாட்சியின் கோபுரத்தை பார்க்கும் வண்ணமாக வச்சுதான் நல்லடக்கம் செய்யப்படுதான். இந்த மாதிரி ஒரு அற்புத மனுஷனாக மதுரையை ஆண்டு வந்தவர் தான் இந்த ரூஸ் பீட்டர் என்ற கலெக்டர். இந்த கதை உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். அடுத்த பகுதியில மீனாட்சியின் இன்னொரு அற்புதமான திருவிளையாடலை நான் சொல்றேன். நன்றி. மீனாட்சி தாயே போற்றி போற்றி.